itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். அகில உலகங்களையும் காத்து ரட்சித்து நாளும் நமக்கெல்லாம் நல்வாழ்வு அளித்துக் கொண்டிருக்கும் அன்னை பராசக்தியை துதித்து போற்றும் நவராத்திரி விழாவின் மூன்றாம் நாளான இன்று மயிலாடுதுறை ஆதீன மடத்தில் ஸ்ரீ அபயம்பாள் சமேத ஸ்ரீ தர்மபுரீஸ்வரர் கோவிலில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாலட்சுமி துர்காதேவி சந்நிதியில் நடைபெறும் ஸ்ரீ துர்கா பூஜைக்கு itamilthaai நேயர்களை அழைத்து செல்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். நவராத்திரி என்பது பெண் சக்தியை உலகிற்கு எடுத்துக்காட்டும் விதமாக மும்மூர்த்திகளின் சக்திகளை பெற்றுக்கொண்ட மூன்று தேவியர்களும் ஒன்பது நாட்களில் ஒன்பது வடிவங்களாக உருவெடுத்து மகிஷாசுரன் என்ற அசுரனை வீழ்த்தியதை நினைவு கூறும் விழா. எந்த அளவிற்கு பெண்கள் மென்மையான குணநலன்கள் கொண்டிருக்கிறார்களோ அதை போலவே நிறைந்த மதிநுட்பமும் கூர்மையான திட்டமிடும் திறனும் கொண்டு எப்படி அசுரனை வதம் செய்து அவன் பிடியில் இருந்து மக்களை காப்பாற்றினார்கள் என்பதை உணர்த்தும் நாளாகவே இந்த நவராத்திரி கொண்டாடப்படுகிறது.
இன்று காலை பத்து மணிக்கு சங்கநாதம் ஒலிக்க மங்களவாத்தியங்கள் முழங்க தருமை குருமகா சன்னிதானம் ஞானபுரீஸ்வரர் கோவிலை வலம் வந்து வணங்கி அங்கீகரிக்கப்பட்ட ஸ்ரீ துர்காம்பிகை முன்பு நின்றபடி ஜெபம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது வேதியர்கள் துர்காஷ்டகம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம், சரஸ்வதி அஷ்டோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம், திரிசதி தேவி பாகவதம், சௌந்தர்ய சகரி, அபிராமி அந்தாதி போன்ற ஸ்லோகங்களை ஓதினார்கள்.
பசுபதி பாவநாசா மலரடி யானை தோள் மலைமகள் மருவப் போர்த்த அழகுக்கே அரக்கன் தின்தோள் அறுவரை நெறிய மூன்றும்.
ஆகமம் அவதாரய.
தேவி பாராயணத்துடன் நவசக்தி அர்ச்சனை செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. ஸ்ரீலஸ்ரீ தர்மை சன்னிதானம் திருக்கரங்களால் அருள் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. அதன் பின் யானை, பசு, கன்று, ஆடு, குதிரை, ஒட்டகம் ஆகியவற்றை வழிபட்டு பிரசாதங்கள் வழங்கினார்கள். பிரணதார்த்திகரன் சிவாச்சாரியார் இத்தலத்தில் அம்பாள் எழுந்தருளிய வரலாற்றை சொல்ல கேட்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு தரும ஆதீன இருபத்தைந்தாவது குருமகா சன்னிதானம் திருக்கைலாய யாத்திரை சென்றபோது திடீரென மலைப்பாறைகள் சரிந்து பாதைகள் அடைபட்டன. வழி தெரியாமல் மலைக்காட்டில் தவித்த சன்னிதானம், அம்மா நீதான் நான் கைலாயம் செல்ல வழிகாட்ட வேண்டும் என்று காளியிடம் வேண்டிக் கொண்டார்கள். அதன் பின் ஆச்சரியம், சன்னிதானம் பூக்களை போட போட புதிய பாதை உருவாகி அதன் வழியே கைலாயம் சென்று ஈசனை தரிசித்து திரும்பினார்கள். வரும் வழியில் ஆபத்தில் வழிகாட்டி அருளிய கல்கத்தா காளியம்மனை நன்றியோடு தரிசித்தார்கள். அப்போது அங்கிருந்த இச்சிலையில் தோன்றிய அம்பாள், நான் உக்கிரமாக இருக்கிறேன், என்னை சாந்தப்படுத்தி உன் பக்கத்தில் வைத்து வழிபடு, என்னை தரிசிப்போர் அனைவருக்கும் வேண்டியவை யாவும் அருள்வேன் என்று கூறியிருக்கிறாள்.
அவள் உத்தரவுப்படி அங்கிருந்து இந்த அம்பாள் சிலையை கொண்டு வந்து இங்கு பிரதிஷ்டை செய்து வழிபட்டார்கள். கிழக்கு திசை நோக்கி பதினெட்டு திருக்கரங்களுடன் சாந்த சொரூபியாய் காட்சி தருகின்ற இந்த ஸ்ரீ மகாலட்சுமி துர்காதேவி போல் இந்தியாவில் வேறு எங்கும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அம்பாளை வழிபட எண்ணிய காரியங்கள் யாவும் சித்தியாகும். அம்பாள் எதிரில் உள்ள தியான மண்டபத்தை சுற்றி அம்பாளின் பதிமூன்று அவதாரங்களும் உள்ளனர். இதன் நடுவில் அமர்ந்து யார் தியானம் செய்தாலும் அவர்கள் எதை வேண்டினாலும் அவர்களது நியாயமான குறைகளை இந்த அம்பாள் உடனே தீர்த்து வைப்பாள் என்றார்.
ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்னியாகுமாரி தீமஹே தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ அஷ்டாதச மகாலட்சுமி துர்காம்பிகா துர்கா பரமேஸ்வரி நாமதேசிய, அதாவது அம்பாள் பேரு ஸ்ரீ அஷ்டாதச புஜ மகாலட்சுமி துர்கா பரமேஸ்வரி. இந்த அம்பாள் வந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இங்கே பிரதிஷ்டை பண்ணது. இப்போ இருக்கிற குருமாசனத்துக்கு முன்னால் வரைக்கும், அதுக்கு முன்னால் இருந்த இருபத்தி அஞ்சாவது குருமாசனிதானம் திருக்கைலாயம் போகும்போது திருக்கைலாயத்தில் கிட்டத்தட்ட கைலாயத்தை நெருங்கும் போது தன் முன்னால் போகிற பாதை வந்து விளிம்பு சரிஞ்சுட்டே வருது. அப்போ சுவாமி வந்து கும்பிட்டுண்டு அம்மா காப்பாற்று அப்படின்னு சொல்லி நினைக்கும்போது கல்கத்தா காளி வந்து கண்முன் தோன்றி, அதாவது மகிஷாசுரமர்த்தினி கண் முன்னால் தோன்றி சரிவை நிறுத்திட்டு தன் கையில் இருந்த ஒரு புஷ்பத்தை வேறு பக்கத்தில் போடவே அந்த பக்கம் புதிய பாதை உருவாகுது. அந்த அந்த பாதை வழியாக போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறார். வரும்போது நம்மளை காப்பாற்றின அம்பாளை தெரிஞ்சு சேவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்கத்தா போகிறார். கல்கத்தா காளிங்கிற மகிஷாசுரமர்த்தினியை சேவிக்கிறார். அப்போ அங்கே உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது நிஷ்டையில் வந்து அம்பாள் சொல்கிறா, இந்த மாதிரி நான் உக்ரமாகவே இருக்கேன், என்னை சாந்தப்படுத்தி உன் பக்கத்தில் வச்சுக்கோன்னு சொல்லி உத்தரவாகுது. உடனே அதுக்கப்புறம்தான் அங்கே இருந்தபடியே அம்பாளை செஞ்சு, அதாவது கீழே மகிழ்ச்சியிலேருந்து சிரஸ் யாழி எழுதி ஒரே ஸ்டோனில் செஞ்சு அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து அங்கே ஆவாகனம் பண்ணி இங்கே கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணுறார். அப்படி இப்போனாக்கா ஒரே நாளில் ஃப்ளைட்டில் கொண்டு வந்துடலாம். ஆனால் அப்போ அந்த வசதி இல்லாதனால தரமார்க்கமாக தான் வர கொஞ்சம் நாளாகிடுது. இங்கே ஆவாகனம் பண்ணது இங்கே பிரதிஷ்டை பண்ணது ஒரே நட்சத்திரம், உத்தராஷாட நட்சத்திரம். அதனால் உத்தராஷாடம் மகர ராசி தனுசு ராசிக்காரர்களுக்கு பரிகார தேவதையாக பரிபாலிச்சுட்டு இருக்காங்க. அம்பாளுக்கு வந்து வார நாட்களில் வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு, ராகுகாலம் விசேஷம். அதே மாதிரி மாதாந்திர விசேஷம்னாக்கா பௌர்ணமியும் உத்தராஷாட நட்சத்திரமும். வருஷாந்த இது விசேஷம்னாக்கா இப்போ புரட்டாசி மாதத்தில் வர்ற இந்த சாரதா நவராத்திரி இன்னைக்கு மூன்றாம் நாள். இன்னைக்கு மூன்றாம் நாள் சிறப்பாக நிறைவு முடிந்தது. அம்பாளோட விசேஷம் என்னன்னாக்கா, அம்பாள் உத்தரவு இல்லாமல் பார்க்க முடியாது. அம்பாள் உத்தரவாகி அம்பாளை பார்க்கறதே விசேஷம்தான். அம்பாள் வந்து அஷ்டலட்சுமியும் அடங்கிய துர்க்கை அப்படிங்கிறதுனால சகல சௌபாக்கியங்களும் தரவல்லவள். எல்லாத்துக்கும் இந்த திருமணத்துக்கு அங்கே போகணும், வேலை வாய்ப்புக்கு இங்கே போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா கோவில்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே பிரார்த்தனை பண்ணிக்கிறதுக்கு இந்த அம்பாள் ரொம்ப உகந்தவள். பதினெட்டு கரங்களை கொண்ட கிழக்கு பார்த்த சாந்த சுரூப துர்க்கை. இந்த மூணு அம்சம் கொண்ட துர்க்கை இந்தியாவிலே இங்கே தான் முதல் முதல்ல நிறுவியிருக்கு. இப்போ அம்பாளுக்கு முன்னால் உள்ள வந்து யாகசாலை. இங்கே வந்து ஒம்பது குண்டம் இருக்கும். ஒம்பது குண்டத்துலேயும் நவச்சண்டி யஜ்ஞன்னு நடந்துட்டு இருக்கு. அதுக்காக எதிர்த்தாப்புல இருக்கிற மண்டபத்துக்கு பேர் தியான மண்டபம். இந்த மண்டபம் வந்து பதிமூணு சண்டிகா சுற்றி பதிமூணு சண்டிகா அம்பாளோட அவதாரங்கள். பதிமூணு அவதாரங்களுக்கு நடுவில் உட்காந்து அம்பாளை பார்த்து தியானம் பண்ணி உங்களோட குறைகளை சொல்லி பிரார்த்தனை பண்ணாக்க உங்களோட நியாயமான குறைகள் நிச்சயமாக நிறைவேற்றி வைக்கப்படும். இது ரொம்ப பேர் வந்து நான் சொல்லி செஞ்சு நல்லபடியாக ஆச்சு அப்படின்னு சொல்லி என்கிட்ட திரும்பி சொல்லிட்டு போயிருக்காங்க. அது மாதிரி இது ரொம்ப விசேஷமான தியான மண்டபம்.
அசுரர்களால் விளைந்த இடையூறுகள் அனைத்தும் நீக்கிய மாபெரும் சக்தியான வராகி அம்மனை நவராத்திரியின் மூன்றாம் நாளான இன்று உளமாற நினைத்து வழிபட்டால் சகலவிதமான நோய்களும் நீங்கும், உடல் நலம் பெருகும் என்கிறது தேவி மகாத்மயம். மீண்டும் இதே தலத்தில் நவராத்திரி நான்காம் நாளில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது itamilthaai.